உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே, உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இன்றைய நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடன் ஆண்டவர் பேசுகிற வார்த்தை நாளைய தினத்தை குறித்தும் அதனுடைய பாடுகளை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு என்ன தேவை என்பதையும், அது மாத்திரமல்ல உங்களுக்கு எந்தெந்த காலத்துல என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே அதனதன் காலத்திலே அவர் எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே தான் கர்த்தரை நம்பி இருக்கிற நீங்களும் நானும் நாளைய தினம் என்னுடைய வாழ்க்கையில என்ன சம்பவிக்க போகிறதோ, என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போகிறதோ, இல்ல என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த காரியங்களை ஜெயமாக மாறுமோ, இல்ல தோல்வியிலே சந்தித்து விடுமோ, எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கை துக்கத்தினாலதான் நிரம்பி இருக்கிறதா, இல்லை ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களும் அதனதன் காரியங்களை யோசிக்காமல் நாளைய தினம் என்ன நடக்கும் என்பதை குறித்து மனதிலே ஒரு சஞ்சலத்தோடு ஒரு கலக்கத்தோடு திகைத்துக் கொண்டிருப்பவர்கள் அநேகர் உண்டு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலியா தீர்க்கதரிசியை குறித்து 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 5வது 6வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தர் எலியாவை கேரி ஆற்றங்கரைக்கு செல்லும்படியாக கட்டளையிடுகிறார். எலியா அந்த வனாந்தரத்திலே இருக்கிற பொழுது அடுத்த வேளைக்கு உணவு என்ன என்பதை அவர் யோசிக்கவில்லை. ஆனால் தேவனுக்கு தெரியும் அவனுக்கு உணவு வேண்டும் என்று. அந்த இடத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு காகத்தை அனுப்பி அவனை போஷிக்கிறார். எப்படி போஷிக்கிறார்? அந்த காகத்தின் மூலமாக காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தாராம். மாத்திரமல்ல, அவர் குடிப்பதற்காக ஆற்றிலிருந்து தண்ணீர் குடித்தாராம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்ற வேளையிலே என்ன காரியங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார்.
அவர் அறிந்திருக்கிறபடியால் தேவன் நிச்சயமாக அதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம், ஏதோ ஒரு தடையின் நிமித்தம் அனுதினமும் உள்ள காரியங்களை நினைத்து பார்க்க முடியாமல், நாளைய தினம் எப்படி இருக்குமோ என்று ஒவ்வொரு நேரமும் உங்கள் இருதயத்திலே நினைத்து பாரத்தோடு காணப்படுகின்றீர்களா? கவலைப்படாதீர்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்லுகின்றார், முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் என்னுடைய நீதியையும் தேடி வருகின்ற பொழுது நாளைய தினத்திற்காக எல்லாவற்றையும் நானே பார்த்துக் கொள்வேன், நீங்கள் கலங்க வேண்டாம், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ நானே செய்து முடிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்புகிற மக்களாக, அவரை தேடுகிற மக்களாக, ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கிற மக்களாக நாம் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த நாளுக்குரிய காரியங்களை அவர் ஆயத்தம் பண்ணி புதிய வழியை நமக்கு திறந்து கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவன் தாம் இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஒரு ஆசீர்வாதமான புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, ஒரு அற்புதமான வார்த்தையை கொடுத்து அதை தியானிக்க கிருபை செய்தீர் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோ, நான் நினைத்த காரியம் நடக்குமோ என்று கலங்கி கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. அப்பா, நீர் எல்லாம் அறிந்த தேவன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் எண்ணங்களை நோக்கங்களை அறிந்த தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அவர்கள் நாளைய தினத்திற்காக என்னென்ன காரியங்கள் முயற்சிக்கின்றார்களோ அனைத்திலையும் ஆசீர்வாதமாக்கும் ஆண்டவரே. அவர்களின் கலக்கங்களை நீக்கி ஆனந்த களிப்பாக மாற்றுவீராகப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தின் ஏக்கங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றும் ஆண்டவரே. அவர்கள் நாளைய தினத்தை குறித்து கலங்காமல் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் சுவாமி. நீர் குறித்த நேரத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றி செய்து கொடுத்தருளும் சுவாமி. நீர் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளின் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், எல்லாவற்றிலும் இரட்டிப்பான நன்மையினால் உயர்த்துவீராகப்பா. உம்முடைய பிள்ளைகளை வெட்கமடையாதபடி செய்யும் ஆண்டவரே. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தின தேவன் ஆண்டவரே, இனி புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் கண்டுகொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.